சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. என்றும் இளமை, என்றும் இனிமை, என்றும் அதிரடி sathyaraj சார். இப்பொழுது sathyaraj சார் அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா அவர்கள் மரியாதை செலுத்துவார். அவர்களுடன் சேர்ந்து பர்வீன் சுல்தானா அவர்கள்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய.
நன்றி, நன்றி. அண்ட் sathyaraj சார், உங்க பேச்சுக்காக தான் நாங்க எல்லாருமே காத்திருந்தோம். ப்ளீஸ் வாங்க, எங்க பெண்களுக்காக சில வார்த்தைகள்.
சூரிய மகள் விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சூரிய மகள் அந்த ஸ்டாச்சுவில் பார்த்தீங்கனால கையில் ஒரு புத்தகத்தோடு நிற்கிறாங்க. ஏன்னா தந்தை பெரியார் சொன்னார், பெண் விடுதலை தேவை வேண்டுமென்றால் பெண்கள் கிட்ட இருக்கிற கரண்டியை பிடிச்சிட்டு பிடுங்கிட்டு கையில் புஸ்தகத்தை கொடுங்கன்னு சொன்னார். அது இங்கே அழகாக இருக்குது. இது நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்ல, முதுகெலும்புள்ள களப்போராளி ஸ்டாலின் சொல்லலாம். ஏன்னா அவருடைய முதுகெலும்பு வெறும் எலும்புகளால் ஆனது அல்ல. ஏன்னா எமர்ஜென்சி காலத்தில் மிசால உள்ள ஜெயிலில் வச்சு பூட்ஸ் காலில் மிதித்து லத்தி சார்ஜ் பண்ணி அந்த எலும்பு வீக்காத்தான் இருக்கும். ஆனால் அவருடைய முதுகெலும்பு எலும்புகளால் ஆனதல்ல. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையாலும் பேரறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயத்தாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதியாலும் உருவான முதுகெலும்பு அது வயசாக வயசாக வலுப்பெற்று கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முதலமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த உலக மகளிர் தினம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ அது என்னன்னா, அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. பெண்கள் உரிமைக்காக போராடி ஐரோப்பாலையும் அமெரிக்காலையும் நியூயார்க்லையும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி, எப்படி மே தினம் மாதிரி கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணியின் தலைமையில் நடந்த ஒரு போராட்டத்தின் காரணமாக ஆண்களுக்கு சமமான உரிமை எல்லா வகையிலும் வேண்டும் என்று போராடி பெற்ற தினம்தான் மகளிர் தினமாக இன்று உருவெடுத்திருக்கிறது. அதை மகளிர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கிளாரா ஜெட்கின் அப்படிங்கிற வார்த்தை சரியா தப்பா எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தது. தோழர் பர்வீன் சுல்தானா அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். கரெக்டா?
சரி, அதனால் இப்படிப்பட்ட இந்த தினத்தில் நம்மளுடைய வணக்கத்திற்குரிய மேயர் கையால் எனக்கு ஒரு பொன்னாடையும், தோழர் பர்வீன் சுல்தானா அவர்களுடைய கையால் ஒரு தந்தை பெரியார் சம்பந்தப்பட்ட புத்தகம், அன்பு அண்ணியார் துர்கா ஸ்டாலின். ஏன் அண்ணின்னு சொல்கிறேன்னா உங்களை விட எனக்கு வயசு அதிகமாக இருக்கும், ஆனால் முதல்வரை விட எனக்கு ஒரு வயசு கம்மி. அவர் 53, நான் 54. அதனால் அவர் வந்து எனக்கு அண்ணன் ஆயிடுறாரு. அதனால உங்களை நான் அண்ணியாருன்னு சொன்னேன். அவங்க முன்னணியில் இந்த விழா கலந்து கொண்டு இந்த மகளிருக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பான எத்தனையோ மிகப்பெரிய ஆளுமைகள் அம்மாவெல்லாம் பார்க்குறேன். அம்மா உங்கள் ஸ்பீச் கேட்டிருக்க, மிரட்டி இருக்கீங்க. உங்களை பற்றியெல்லாம் தனித்தனியாக பேசுகிறேன்னு எனக்கு டைம் பத்தாது. அதனால் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு நல்ல விழாவில் என்னை அழைத்து கௌரவித்ததுக்கு நம்ம மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர், அவரு அறநிலையத்துறையை அமைச்சர் மட்டுமில்ல, அறநிலையத்துறைக்கே அரணாக இருப்பவர். அதனால்தான் ஆன்மீகங்கிற பேர்ல ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறவங்க இந்த அரணை பார்த்து மிரண்டு ஓடுறாங்க. அப்படிப்பட்ட அமைச்சர் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கே, தமிழ்நாட்டு அறநிலையத்துறைக்கே மிகவும் பாதுகாவலர். அவர் வந்து ஒரு காவல்காரன், அவர் நான் அமைச்சர்னு சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு விழாவில் நான் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னுடைய அன்பு தம்பி பிரபு வந்திருக்காரு, அவரை கண்டிப்பாக பேச சொல்லுங்க. அவர் இப்போ இருந்த அப்ளிகேஷன் போட்டிருக்காரு, எப்பா என்னை பேச வைக்காதீங்கப்பா, எனக்கு பதிலாக அண்ணன் பேசிக்குவார், நான் விருது வழங்கிட்டு போகிறேன்ட்டு. விடாதீங்க. ஏன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் மாபெரும் நடிகர் திலகம் அவர்களுக்கும் இருக்கிற நட்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவருக்கு என்னை விட இன்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கும் கலைஞர் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றியோடு வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன்.
சார், முதல் முறையாக மைக்கை நான் இப்பதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் அட்ஜஸ்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். நன்றி சார். அண்ட் இப்பொழுது சூரிய மகள் விருதுகள் தொடர்கிறது. ஸோ முதலாவதாக பெரியாரிய தொண்டராக செயல்பாட்டாளராக அறியப்பட்டவர், வழக்கறிஞர், பெண்ணுரிமை போராளி, அறிவியல் கண்கொண்டு கருத்தியல் விவாதம் நிகழ்த்தும் மானமிகு வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
ஒவ்வொருத்தரும் விருது வாங்கும் போதும் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? கை தட்டணும். கரெக்ட். ஏன்னா ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அதில் என்ன வந்து ஊதியம் கிடைக்குது அப்படிங்கிறத தாண்டி, ஒவ்வொரு விருது வாங்கும் போதும் அந்த விருதை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் மக்கள் கிட்ட இருந்து அந்த அன்பும் ஆதரவும் அந்த கைத்தட்டல்களும் அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். பெருசாக கைத்தட்டுங்க ஒரு வாட்டி. Thank you. அடுத்ததாக பெண் விஞ்ஞானியாக இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் தமிழ்நாட்டு அறிவியல் மேதை, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஒரு சிறந்த செயற்கோள் பொறியாளர், அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் பயின்ற சிகரம் தொட்ட திருமதி கே தேன்மொழி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். மிகச்சிறந்த மிக பலத்த கரகோஷத்துடன் திருமதி கே தேன்மொழி.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக இலக்கியம், ஆன்மீகம், தன்னம்பிக்கை உரைகள் மூலம் உலகளவில் புகழ்பெற்று வருபவர், பட்டிமன்றங்களில் பரபரப்பான பேச்சாளர், பல்வேறு விருதுகளால் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. பொதிகை தொலைக்காட்சி ஒளி அலைவரிசையின் தலைமைச் செயலாளராக பணியாற்றியவர், கவிதை, சிறுகதை, நாவல் என தற்கால பெண் படைப்பாளர்களில் குறிப்பிடத்தகுந்தவர், திராவிட இயக்க இலக்கியவாதியான திருமிகு ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய என்ன சொல்லியிருக்கேன், விருது கொடுக்கும் போது கைத்தட்டல் வரணும்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். தனித்துவமிக்க பத்திரிகையாளர், இந்தியாவை தளமாக கொண்ட தமிழ் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பு, சாதி எதிர்ப்பு என இயங்கி தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கவிதை படைப்பாளி திருமிகு மீனா கந்தசாமி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். சாப்பிட்டீங்கல்ல எல்லாரும்? டீ காஃபி ஏதாவது கொடுக்க சொல்லட்டுமா? ஓகே, மீனா கந்தசாமி அவர்களுக்காக இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து காத்திருப்போம். She is on the way. So அடுத்ததாக குமுதம் பத்திரிகை குழுமத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர், நடுநிலை சமூக ஊடகமாக வளர்த்து எடுத்ததில் பெரும் பங்காற்றியவர், சமூக எழுத்து பேராளியாக வாழும் திருமிகு லோகநாயகி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி. திருமதி லோகநாயகி அவர்கள்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக திரை இசை பாடல்களில் தம் காந்த குரலால் முக்கிய இடத்தை பிடித்த தமிழ்நாட்டின் ஆயிரக்கணக்கான இசை மேடை கச்சேரிகள் நடத்தி வருபவர், தம் குரலை வலியதும் மெலியதுமாக மாற்றி பாடும் பாடகர், நம் எல்லோருக்கும் பிடித்த திருமிகு மாலதி லக்ஷ்மணன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. நிஜமாவே காந்த குரல் தான், எவ்வளவு பாடல்கள். அடுத்ததாக தமிழ்நாட்டின் முதற் பெண் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் அதிகாரி, இந்தியாவின் பல்வேறு பகுதியில் தன் சிறப்பான அர்ப்பணிப்பான பணியால் உயர்ந்து இடத்தை பிடித்தவர், ஜெர்மனி வரை தமிழ்நாட்டின் தீர செயலை கொண்டு சென்ற புகழ் பெண் திருமிகு பிரியா ரவிச்சந்திரன் IAS அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே.
ஒரு 14 உயிர்களை காப்பாற்றுவதற்காக தீயில் குதித்து தன்னுடைய உடலில் பாதியை வேக வைத்து உயிர் மீட்ட வீராங்கனை தான் இப்பொழுது சூரிய மகள் பரிசு பெறுகிறார், விருது பெறுகிறார்.
சூரிய மகளே, சூரிய மகளே.
நிஜமாவே சூரிய மகள் அப்படிங்கிற பேருக்கேத்த மாதிரியான ஒருத்தங்க தான். அண்ட் அடுத்ததாக உலகறிந்த கல்யாண மாலை பிரைவேட் லிமிடெடின் நிர்வாகி, தொலைநோக்கு பார்வையோடு 23 ஆண்டுகளுக்கு மேலாக தொலைக்காட்சி புரட்சி நிகழ்த்தி காட்டிய தமிழ்நாட்டு பண்பாட்டு வளர்ச்சி பெண், டிஜிட்டல் ஊடகத்திற்கு தனது நிபுணத்துவத்தை நிறுவிய திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அடுத்ததாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் நகர மருத்துவ அதிகாரி, கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அரும்பணியாற்றிய நோய் தடுப்பு அதிகாரியான இவர் தமிழ்நாட்டின் தலைநகரின் மக்களை காப்பாற்றிய மனித நேயர், பல்வேறு விருதுகளை பெற்ற மருத்துவர் MS Hemalatha அவர்களை சூரிய மகள் விருது வழங்கி பெருமைப்படுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அடுத்ததாக தாய் தந்தையாரை போல மாணவர்களின் குறை அறிந்து நிவர்த்தி செய்யும் சகோதரி, 33 ஆண்டு கால கல்வி பணியில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை வெற்றி பெற செய்து தலைமை ஆசிரியர் பணிக்காக தன்னை அர்ப்பணித்து வரும் சிஸ்டர் அமலா ரஜினி அவர்களுக்கு சூரிய மகள் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. ராஜஸ்தானியாக பிறந்து தமிழ் பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றியதோடு தமிழ் இலக்கியம் படித்தவர். 35 புத்தகங்களுக்கு மேல் தமிழ் மொழிபெயர்ப்பு செய்தவர். குழந்தைக்கான உலக விழுமியங்களை எழுத்தில் கொண்டு வந்தவர் திருமிகு மாலா ஜெயின் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே.
எந்த மொழியில் பேசினாலும் தாய்மொழியில் பேசினால்தான் சிறப்பு என்பார்கள். மாலா அவர்கள் தன் தாய்மொழியான ராஜஸ்தானியில் பேசிக்கொண்டே தமிழ் இலக்கியம் படித்ததோடு தமிழ் பத்திரிகையை நடத்தி ஆசிரியராக இருந்து வாழ்ந்தால் தமிழராகத்தான் வாழ வேண்டும் என்று உலகமெல்லாம் தன்னுடைய குரலை ஓங்கி ஒலிக்க செய்யக்கூடிய மாலா அவர்களுக்கு சூரிய மகள் விருது.
நன்றி. ஸோ சூரிய மகள் விருதுகள் இந்த மேடை வந்து மேலும் மேலும் பல சாதனையாளர்களால் அலங்கரிக்கப்பட்டு வந்துட்டே இருக்கு. இப்பொழுது ஒரு குழு புகைப்படம், sathyaraj சாரோட சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ, அனைத்து விருது வாங்கிய சாதனை பெண்களோட சேர்ந்து ஒரு குழு புகைப்படம்.
சூரிய மகளே.